இப்போ நாம் பத்திய பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்: ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்துக்கோங்க, 5 மிளகாய் எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, 2 spoon 3 spoon அளவு எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, பூண்டு, உப்பு தேவையான அளவு, முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
Ringa ringa.
மிளகாவை கம்மி பண்ணிக்கிட்டு மிளகு கூட வச்சுக்கலாம். அதை ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். மிளகா தனியாக வறுக்கிறோம். இப்போ மிளகாவை வறுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிறோம். அப்புறம் மல்லி தனியாக வறுக்கணும். ஒன்றா போட்டால் ஒரே நேரத்தில் எல்லாம் வறுபடாது. மிளகு இப்போ போட்டிருக்கோம், அதையும் தனியாக வறுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் மஞ்சள், அதையும் தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். அரைக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா திக்காக நைஸாக அரைச்சிக்கணும். அதோ அந்த அரைச்ச விழுது இதோ வச்சுருக்கோம். அந்த புளி எலுமிச்சம்பழ அளவு காட்டுனேன்னா அந்த புளியையும் நல்லா கரைச்சிக்கணும் திக்காக. உப்பையும் அதிலே போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கோமே மிக்சியில், அந்த விழுதையும் அதிலே போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டி, மண் சட்டி தான் ரொம்ப நல்லது. அதனால் மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அதில் பூண்டை போட்டு நல்லா வதக்கணும் சுருளை. விளக்கெண்ணெய் மிளகு சேர்க்கறது வந்து பிரசவம் ஆன பெண்களுக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணாற்றும், வயிற்றில் உள்ள அசுத்தத்தை வெளியாக்கும். அதனால தான் நம்ம மிளகும் நல்லெண்ணெயும் நிறையா சேர்த்துக்கிறோம். மிளகாவை கம்மி பண்ணிக்கிறோம். நல்லா வதக்கிட்டு அந்த புளி கரைசலை ஊற்றுறோம். அதில் ஊற்றி நல்லா கொதி வர்ற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கணும். கொதி வந்த பிறகு நாம் நறுக்கி வச்சிருக்கிற முருங்கைக்காயை அதில் போடுறோம். முருங்கைக்காய் மட்டும்னு இல்லை, மாங்காய் வத்தல் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், என்ன காய் கிடைக்குதோ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காயில் செஞ்சு பார்க்குறோம். நல்லா அதை கலக்கி விட்டுடணும். கலக்கி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடுறோம். அது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா கொதி வருது பாருங்க. இப்படி கொதிக்கும் போது தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா கொதிக்கட்டும். அது கொதிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா மிளகு போட்டிருக்கிறதுனால குழம்பு நல்லா கரிசலாக இருக்கும். விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் நல்லா பிரிஞ்சு இருக்கும். நல்லா கொதிச்சு கெட்டியாக ஆகிறணும். ஆன பிறகு ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றி எடுத்துக்கோங்க.
இந்த குழம்பு 2 நாள் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த குழம்பு வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு சட்டியில் திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வடகமும் கறி வடகம்னு சொல்லுவாங்க, அந்த கறி வடகமும் கருவேப்பிலையும் தாளித்து அந்த குழம்புல ஊற்றிடணும். நன்றி, வணக்கம்.